தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் Tamil all rounder appatakkar தொண்டைக்கு இதமளிக்கக்கூடிய இஞ்சி எலுமிச்சம்பழ சாறு டீ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது ginger lemon tea. இந்த இஞ்சியும் எலுமிச்சம்பழ சாறு ரெண்டும் சேர்ந்துடுச்சுன்னா நம்ம உடலுக்கு ரொம்ப நன்மைகள் கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஜலதோஷத்தை கட்டுப்படுத்தும், வாந்தி வரதை கட்டுப்படுத்தும், அதே மாதிரி நம்மளோட உடல் அழகையும் கூட்டும். இந்த டீ போடுறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் tea பவுடர் வந்து நான் போட போகிறேன். நான் சொல்லக்கூடிய அளவுகள் வந்து ஒரு கப் டீக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஏற்றது மாதிரி இந்த பொருட்களும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இதோட 1 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் வந்து சேர்க்க போகிறேன். சுகர் வந்து இன்னும் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அரை மூடி எலுமிச்சம்பழ சாறு, ஒரு சிறிய துண்டு இஞ்சி. அப்புறமா இந்த டீ போடுறதுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு தான் போட போகிறேன். ஸோ அதுக்கு ஏற்ற அளவு தான் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுறீங்கன்னா தண்ணி வந்து அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சுகருக்கு பதிலாக நீங்கள் வந்து தேன் வேணும்னாலும் சேர்க்கலாம். ஆனால் தேன் சேர்க்குறதுனா அதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் வந்து கொதிக்கிற தண்ணியில் தேனை வந்து சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்கன்னா அந்த தேனோட தன்மை மாறி நம்ம குடிக்கக்கூடாத ஒரு பொருளாக வந்து மாறி போயிடும். ஸோ வந்து கொஞ்சம் டீ ஆறுனதுக்கு அப்புறமா, அதாவது வாமா இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டேஜில் தேனை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சியை தோல் நீக்கிக்கிட்டு நம்ம கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டுனா ரொம்ப பேஸ்ட் ஆகணும் அப்படி கிடையாது, கொஞ்சம் துரு துருவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கத்தியில் கட் பண்ணி போட்டோன்னா அது வந்து ஈஸியாக வந்து டீயில் வந்து மிக்ஸ் ஆகாது. அதனால தான் கொஞ்சம் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இஞ்சியை வந்து நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப பேஸ்ட்டாக கிடையாது, கொஞ்சம் துரு துரு அப்படி தான் இருக்குது. இதை நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். டீ போடுறதுக்கு டீ பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சதுக்கு அப்புறமா வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து உங்கள் அளவுக்கு நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு கப் தான் அதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் நம்ம சேர்க்கக்கூடியது, நம்ம வந்து இஞ்சி வந்து தட்டி வச்சுருக்கோம்ல, அந்த இஞ்சியை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து நிறைய போட வேண்டாம், இந்த அளவே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா tea பவுடர் தான் சேர்க்க போகிறோம். டீ பவுடர் வந்து உங்கள் தேவைக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ வந்து செய்யலாம், அது உங்களோட இஷ்டம்தான். இப்போது நம்மளோட டீ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு சுகரை வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் டைம் ஆகும்ல, இந்த நேரத்தில் அந்த சுகர் அதே மாதிரி இஞ்சி சாறு எல்லாமே டீயில் வந்து நல்லா கலந்துரும். அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கொதிக்கிற நேரத்தில் தேன் வந்து சேர்க்கவே கூடாது. தேன் வந்து எப்போ சேர்க்கணும்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு பிறகு கொஞ்சம் சூடு ஆற விட்டுருங்க. அதாவது வாமான சூடுன்னு சொல்லுவோம், குடிக்கிற சூடு. அது வந்ததுக்கு அப்புறமா தேனை வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் சேர்க்குறதும் அதே மாதிரி தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு பிறகு எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம், எலுமிச்சம்பழ சாறு சேர்க்குற டைமில் அந்த விதைகள் வந்து அந்த டீயில் விழக்கூடாது. விழுந்துடுச்சுன்னா டீ வந்து கசப்பாக மாறிடும், நல்லா இருக்காது. அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. டீ வந்து இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு.
tea வந்து ஸ்டவ்லேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு வடிகட்டி பயன்படுத்தி tea கப்பில் வந்து விட்டுக்கோங்க. நம்மளோட டீயை கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக ஒரு சின்ன எலுமிச்சம்பழ துண்டில் இந்த மாதிரி கட் பண்ணி அந்த கப்பில் வந்து சைடில் வச்சுக்கோங்க, பார்க்க அழகாக இருக்கும். நம்மளோட சூப்பரான tea வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு சில ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பார்க்க விருப்பப்படுறவங்க சேனல் பிளேலிஸ்ட்டில் ரெசிபிஸ் சமையல் அப்படி இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல வகையான தகவல்களுக்கு நம்ம Tamil all rounder appatakkar சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.